சீரியஸாக இந்த பொங்கல் வந்ததுக்கப்புறம் தான் அந்த லக்ஷ்மி விளக்கு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடி எடுத்தேன். பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு மோசமான நிலையில தான் இருந்தது. பார்த்தா உங்களுக்கே தெரியும். பொங்கல் வேறு நெருங்கிட்டே இருக்கு இல்லையா? நம்ம இந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது நார்மல் தான். வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், நிறைய வேலை இருக்குது. ஏன்னா பொங்கல் அன்றைக்கி நம்ம மற்ற வேலையை பார்க்கணும்ல, விசேஷ நாள் பொங்கலெல்லாம் வச்சு சாப்பிட்ணும். அதனால் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த பூசை சாமான் க்ளீன் பண்ணுறது தான். அதுவும் இந்த லக்ஷ்மி விளக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யூடியூப் பார்த்து தான் நானும் இந்த ப்ராசஸை, இந்த மெத்தடை கண்டுபிடிச்சேன். ஒர்க் அவுட் ஆகுமா என்னன்னு தெரியல, பட் இருந்தாலும் நான் ட்ரை பண்ணேன். ரிசல்ட் உண்மையிலேயே சூப்பராக வந்திருந்தது. என்ன பண்ணணும் அப்படின்னா, சுடு தண்ணியில் புளி, உப்பு, எலுமிச்சை, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த விளக்கையும் சேர்த்துடலாம். அதுலேயே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு தண்ணி வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அதிலே ஊற விட்டுருங்க, அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம இதை வந்து தேய்ச்சிக்கலாம். அதிலே போட்டிருக்க அந்த புளி லெமனை வச்சு நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி டார்க்காக இருக்கிற இந்த கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிட்டு வரதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. வாவ், பல பலன்னு வரப்போகுதுன்னு நினச்சேன். ஆனால் அதுலேயே ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்தது. என்ன அப்படின்னா, டிசைன்லாம் போட்டிருக்காங்கல்ல விளக்குல, அதனால் அங்கங்கே இருக்கிற அந்த குட்டி குட்டி கேப்ஸு, அந்த சின்ன சின்ன கார்னரெல்லாம் தேய்க்க முடியல. நான் வந்து ஸ்க்ரப் வச்சுமே தேய்ச்சி பார்த்தேன், அது அவ்வளோவா ஒர்க் அவுட் ஆகலை. பட் அது வந்து it needs lot of effort. நீங்கள் நிறைய எஃபர்ட் போட்டு தேய்ச்சிங்கன்னா போய்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் ட்ரை பண்ண வரைக்கும் என்னால் முடிஞ்ச இந்த ஃப்ளாட்டாக இருக்க ஏரியாலாம் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இந்த டிசைன் இருக்கிற ஏரியா தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது. கொஞ்சம் இன்னுமே க்ரீஸி ஃபீலிங்காக இருந்ததுனால நான் இன்னும் கூட ஒரு தடவை டிட்டர்ஜென்ட் பவுடர் போட்டுட்டு நல்லா தேய்ச்சிட்டேன். உங்களுக்கே தெரியும் கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே இந்த ப்ராசஸ் ஒர்க் அவுட் ஆகுது. எக்ஸப்ட் அந்த கேப்ஸு, கார்னர் இதெல்லாம் தான் கொஞ்சம் டஃப்பான ஏரியா. அதுதான் பார்த்தீங்கன்னா நீட்ஸ் எக்ஸ்ட்ரா எஃபர்ட். அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் கொடுத்து தேய்ச்சிட்டிங்கன்னா அப்படி சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு தேவைப்படும். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.